If you really care about, you quote Tirukkural also, and I think that only mention of Tamil Nadu or anything Tamil in the budget was Tirukkural. Chief Minister Muthuvel Karunanidhi Stalin, the Dravidian model does not destroy, it creates. The Dravidian model does not break, it repairs. The Dravidian model does not divide, it unites. The Dravidian model does not demean, it treats everyone equally. The Dravidian model does not exclude anyone. Standing shoulder to shoulder, it embraces everyone. Learn to embrace.
எந்த மாநிலத்தையும் குறித்து இந்த பட்ஜெட் போடப்படவில்லை. இது வந்து ஒட்டுமொத்தமான பாரதத்திற்கு ஒட்டுமொத்தமான பாரதத்திற்கான பட்ஜெட் தான் இது. ஓகே, தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு திட்டம் செயல்படாமல் விட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு மாநில அரசு தான் காரணம். எப்படி மம்தா பானர்ஜியும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் ஒரு சில மத்திய அரசு திட்டங்களை பயன்படுத்த விடாமல் பண்ணுறாங்களோ, செயல்படுத்த விடாமல் பண்ணுறாங்களோ, அதே மாதிரி இவரும் பண்ணுறாருன்னா அதுக்கு நம்ம ஒன்று பண்ண. விஸ்வகர்மா திட்டம் அருமையான திட்டம், விஸ்வகர்மா திட்டம். அவங்க உடனே என்ன பண்ணாங்க, கலைஞர் கைவினை திட்டம் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. என்ன அவசியம் இருக்குது உங்களுக்கு? அதை என்ன கேட்டோம்னா குலக்கல்வி குலத்தொழில் அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க இவங்க. அதாவது இன்னும் நீங்கள் அந்த லெவலில் தான் இருக்கிறீங்க சார். அட்டாமிக் எனர்ஜிக்கு, அட்டாமிக் எனர்ஜினா அணு உலைக்கு ரெண்டாயிரத்தி அறுநூறு ஏக்கர் சந்திரபாபு நாயுடு கையகப்படுத்தி கையில் கொடுத்துட்டாரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க சார்? இதை ராமசாமி நாயக்கரை பற்றி பேசிட்டு உட்காந்துருக்கீங்க. பாலியல் சீண்டல், கள்ளச்சாராயம், போதைப் பொருள், இதை தான் தமிழ்நாடு நடந்துக்கிட்டு இருக்கு.
இன்னைக்கு லேட்டஸ்ட் இன்னைக்கு லேட்டஸ்ட் news என்னன்னாக்கா, ஒரு பெண் அலுவலகத்தையே வந்து எரிச்சிருக்காங்க.
அங்கே எப்படி இருக்கு பாருங்க. இதுக்கு மேலே நான் ஒன்று சொல்லவே அவசியம் கிடையாது. அதனால் எல்லா மாநிலங்களுக்கும் பேர் வரணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. இன்னொரு கேள்வி கேட்குறேன், தமிழகத்தை வஞ்சிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்களே, தமிழகத்தில் வந்து ஆறாயிரம் ரூபாய் வாங்காத ஃபார்மர்ஸ் இருக்கிறாங்களா? கழிப்பறை கட்டாத இவங்க இருக்கிறாங்களா? மக்கள் இருக்கிறாங்களா? உரமானியம் யாருக்குமே கிடைக்கலையா? பள்ளிக்கு சிறு பள்ளி சிறுவர்களுக்கு நீங்கள் மிட் டே மீல் கொடுக்குறீங்கல்ல, அது யார் கொடுக்குறது? நீங்கள் அழுகின முட்டை கொடுத்தீங்கல்ல, முட்டை கொடுக்க சொல்கிறான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில்.
மத்திய அரசு.
ஒரு முட்டைக்கு ஆறு ரூபா ஆறு பைசா அஞ்சு பைசா அப்படின்னு ஆறு பைசான்னு வச்சுக்கோங்க. அதில் நாலு பைசா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது. பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசு பட்ஜெட்டு. அதுக்கப்புறம் தான் பாக்கி இருக்கிறது நீங்கள் போடுறீங்க. அப்போது நீங்கள் என்ன சொன்னீங்க, நாங்கள் வந்து அவங்களுக்கு பருப்பு போடுவோம், நெய்யை போடுவோம், அதை போடுவோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. போட்டுங்க. மத்திய அரசினுடைய திட்டம் குழந்தைகளுக்கு பயன் இல்லாமல் இருக்கா? என்ன சார் பேசுறீங்க நீங்கள்? அதாவது சொல்லணுமே, குற்றம் சொல்லணுமே அப்படிங்கிறது தான் நீங்கள் சொல்லக்கூடாது. பட்ஜெட்டில் சொல்லலைன்னா என்ன? பட்ஜெட்டை தாண்டி உங்களுக்கு வந்து சலுகை கொடுக்கலையா? பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் ஒரே ஷாட்டில் உங்களுக்கு கிடைச்சதா இல்லையா? இந்திய சரித்திரத்திலேயே முதல் முறையாக, கடைசி முறையாக வேற எந்த மாநிலத்துக்கு கிடைக்காத ஒரு சமாச்சாரம் உங்களுக்கு கொடுத்துருக்கு.
எந்த மாநிலமும்
அது பட்ஜெட்டில் கொடுத்தாங்க, அது போட்டோம்.
நீங்கள் என்ன பண்ணீங்க? தனியார் திட்டம் அப்படின்ட்டு மெட்ரோ, சென்னை மெட்ரோ ரெண்டு தனியார் இது அப்படின்ட்டு, அதாவது மாநில திட்டம் அப்படின்னீங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறேன்னு தெரியல, கடன் இவ்வளோ தூரம் வாங்கி வச்சுருக்கிறீங்க, இதுக்கு மேலேயும் கடன் வாங்கினீங்கன்னா மூழ்கி போயிடுவீங்க தெரிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டீங்க? கை விரிச்சிட்டு டெல்லியில் போயிட்டு காவடி தூக்கினீங்க. ஒரு வார்த்தை பேசாமல் பல வார்த்தைகள் பேசிவிட்டார். ஓகே, ஒன்றுமே சொல்லாமல் பலதையும் அவர் சொல்லிட்டார் அந்த ஒரு வணக்கத்தில். அதுதான் நம்ம பார்க்க வேண்டிய சமாச்சாரம். ஸோ ஆனால் அதிகாரிகளை வந்து அவ்வளோ ஈஸியாக
எந்த பட்ஜெட்டுக்கும் அவர் நேரடியாக போய் வாழ்த்து தெரிவிச்சதில்ல, இந்த முதல் முறையாக தெரிவிச்சிருக்காரு.
கிடையவே கிடையாது. எந்த மினிஸ்டர், எந்த பிரைம் மினிஸ்டரும் பண்ண மாட்டாங்க. எல்லாம் பிரைம் மினிஸ்டர் சீட்டுக்கு தான் போவாங்க, பிரைம் மினிஸ்டர் இந்த பக்கம் வர்றதெல்லாம் கிடையாது. ஸோ அதிகாரிகளை கன்வின்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அதிகாரிகள் வந்து பழைய மைண்ட் செட் இருக்கும் ஒன்று. ரெண்டாவது, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம எதாவது சஜஸ்ட் பண்ணி தப்பாக போயிடுச்சுன்னா என்னடா பண்ணுறது, என்னுடைய சர்வீஸ் அஃபெக்ட் ஆகிடுமே, அதெல்லாம் இருக்கும் இல்லையா? அதுக்கு தான் அவங்க சொல்கிறாங்க, you take a bold decision, அதனுடைய பொலிட்டிக்கல் விளைவுகள் என்னவாக இருந்தாலும் நான் கேரண்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நரேந்திர மோடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே சொன்னார். அதே தான் இன்றைக்கி வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. அது அந்த ஒரு தைரியம் தான். அதாவது நம்மளுடைய கரெக்டாக சிந்தித்து செயல் சிந்தித்து எடுத்த எந்த முடிவும் தவறாக போனால் அதன் அதனுடைய பின்விளைவுகளுக்காக, அதனுடைய பாதிப்புகளுக்காக என்னுடைய கேரியர் கொஸ்டின் ஆகாது, அதாவது என்னுடைய கேரியர் கேரியர் பாதிக்கப்படாது அப்படிங்கிற அந்த உத்தரவாதம் மத்திய அரசு கொடுத்துருக்கு. So this is one thing. Now எப்படி இவங்க ஃபண்ட்ஸ் மேனேஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பாருங்கள். அதாவது நம்ம கொஞ்சம் மேக்ரோ லெவலில் போகலாம். ஏன்னா இந்த மைன்யூட் லெவலில் தான் நீங்கள் வந்து எல்லாரையும் எல்லாம் பார்த்தாச்சு. கொஞ்சம் பெரிய லெவலில் நம்ம இதை கொஞ்சம் எடுத்துன்னு போகலாம். எப்படி இவங்க ஃபண்ட்ஸ் மேனேஜ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு காலத்தில் ஆறு பர்சன்ட், ஏழு பர்சன்ட், பத்து பர்சன்ட் வரைக்கும் தான், அதாவது ஜிடிபியினுடைய ஏழு எட்டு பர்சன்ட் தான் உங்களுக்கு வந்து வரி இருந்தது, வருமான வரி அண்டு கார்ப்பரேட் வரி. இன்னொரு அஞ்சாறு பர்சன்ட்டு உங்களுக்கு இது இருந்தது, எது இன்டைரக்ட் டேக்ஸஸ் அப்படின்னுட்டு. இப்போ ஜிஎஸ்டி வந்த பிறகு என்ன ஆகிடுது, இந்த வருஷம் மட்டுமே கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் இன்டைரக்ட் டேக்ஸஸ். அதே மாதிரி ஈக்குவல் அமௌண்ட்டு டைரக்ட் டேக்ஸஸ் வந்துருச்சு. அதை வச்சுக்கிட்டு கடன் வாங்க அவசியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் அவங்க போயிட்டாங்க. கடன் உங்கள்கிட்ட வருமானம் இருக்குது, அது திடீர்னு ஒரு செலவு வருது, அது பற்றாக்குறை பட்ஜெட் சொன்னோன்னா ஆட்டோமேட்டிக்கலி நம்ம கடன் வாங்கி தான் அவன் பண்ணுவோம். ஆனால் இந்த ட்ரிப்பு பாருங்கள், வரி வருமானம் மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அந்த நூறுரூபா, ஐ மீன் ஒரு ரூபாயில் அந்த நூறு காசுங்கிறது எப்படி வருங்கிறது அந்த ரவுண்டு சர்க்கிள் டயக்ராம் போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், பார் டயக்ராம் மாதிரி.
ஆமாம்.
அந்த டயக்ராமில் நீங்கள் பாருங்கள், போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வரி வருமானம் மூணு பர்சன்ட் அதிகமாகிருக்கு, கடன் மூணு பர்சன்ட் கம்மியாக இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாடு மாதிரி மத்திய அரசு நடந்துக்கலங்கிறது அர்த்தம். ஆ பாருங்கள், தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஊதாரித்தனமாக செலவு பண்ணு.
நான் வந்து எப்போவுமே நம்ம தமிழர்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கோம். தமிழ்நாட்டில் அரசு வந்து இஷ்டத்துக்கு கடன் வாங்கி குமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கடன் வாங்குங்க, பரவாயில்ல.
ஆனால் எந்த டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்டுக்கும் இங்கே செலவு
ஆ டெவலப்மெண்ட் ப்ராஜெக்டில் கொடுக்காம நீங்கள் பாட்டுக்கு நூலகம் கட்டுறீங்க, அந்த இது சிலை வைக்க போகிறேன்றீங்க, பார்க் வைக்க போகிறேன்றீங்க, விளையாட்டு மைதானம் கட்ட போகிறேன்றீங்க, என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதாவது சம்பளம் கொடுக்குறீங்க. சம்பளம் கொடுக்கறத கூட கடன் வாங்கி சம்பளம் கொடுத்தோன்னா இந்த தமிழ்நாடு எப்படி உருப்படும் அப்படின்னு நான் கேட்குறேன். எல்லா தமிழர்களுடைய வைத்தறிச்சல் தான் நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட சொல்கிறது. ரைட்டு. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, கடன் வாங்க வேண்டாம், நம்மக்கிட்ட நிறைய அசட்ஸ் இருக்குது. இந்தியாவிலேயே மிக அதிகமாக அசையா சொத்துக்கள் உள்ளது டிஃபென்ஸு, அதுக்கப்புறம் ரயில்வே, அதுக்கப்புறம் வக்ஃபு போர்டு. ஆ வக்ஃபு போர்டுலேருந்து எல்லாத்தையும் வாங்கி நம்ம விற்று பண்ணலாமா? விட மாட்டாங்க. மத்திய அரசினுடைய எவ்வளவோ நிறுவனங்கள் இருக்குது. அந்த நிறுவனங்கள் கையில் ஏகப்பட்ட லேண்ட் இருக்குது, இல்லை ரயில்வேல லேண்ட் இருக்குது.
ரயில்வே.
அதெல்லாம் நம்ம மானிட்டைஸ் பண்ணலாம். சி ஃபார் எக்ஸாம்பிள், ரயில்வே லேண்டை வந்து கமர்ஷியலைஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப பழைய சமாச்சாரம் தான், இன்னும் புதுசாக ஒன்றும் இல்லை. நீங்கள் நினச்சிக்காதீங்க நரேந்திர மோடி வந்து தான், நிர்மலா சீதாராமன் வந்து தான் இதெல்லாம் பண்ணுறாங்கன்னுட்டு. அப்போவே, அதாவது ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்போதில் பி சிதம்பரம் இருக்கும்போதும் மன்மோகன் சிங் இருக்கும்போதும் இதை ஆரம்பித்தாச்சு. அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாம்பே ஏர்போர்ட்டை தனியார் மயமாக்கினாங்க. ஓகே, ஜிவிகே அப்படிங்கிற ஒரு கம்பெனிக்கு, ஹைதராபாத் கம்பெனிக்கு அதை பராமரிப்புக்காக கொடுத்தாங்க. டெல்லி ஏர்போர்ட் அப்படி தான் கொடுத்தாங்க. அவங்க ஆரம்பித்தது தான். ஆனால் இன்றைக்கி விழிஞ்சம் போர்ட்டு இல்லைன்னா திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டு நம்ம ப்ரைவேட்டைஸ், அதாவது ப பராமரிப்பு மட்டும் நீங்கள் பார்த்துங்க, ஆப்ரேஷன் அண்ட் மேனேஜ்மெண்ட் அப்படிம்பாங்க, இல்லைன்னா மெயின்டெனன்ஸ் அப்படிம்பாங்க. அதை அந்த ஒரு கான்ட்ராக்ட் மட்டும் நம்ம ப்ரைவேட்டைஸ் பண்ணிட்டோம் சொன்னால் உடனே இவங்க ஒரேடியாக குதிக்கிறாங்க. நீங்கள் ஆரம்பிச்சது தான் இங்கே பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா உங்களுக்கு வருவாய் இல்லை.
இவ இவங்களே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பிரைவேட்டுக்கு தான் கொடுத்துருக்காங்க.
ஆ கிழா அரே பாப்ரே, சரியாக போச்சுங்க. நீங்கள் கிளாம்பாக்கம் ப பேருந்து நிலையமே வந்து ப்ரைவேட்டைஸ் தானே. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி இதை எதிர்க்க முடியும்? அதனால் அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு சொன்னால், கிட்டத்தட்ட ஒரு இந்த இதில் மட்டுமே ஒரு டென் லேக் க்ரோர்ஸ் அப்படின்னா எவ்வளோ பெரிய அமௌண்ட் அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். அந்த டென் லேக் க்ரோர் நீங்கள் கடனாக வாங்குறத விட என்னுடைய சொத்தை நான் வந்து குத்தகைக்கு விடுறேன். என்னுடைய, அதாவது முழுவதும் பயன்பாட்டுக்கு வராத சொத்தை பயன்பாட்டுக்கு கொண்டு வரேன். What is wrong in that? இதுதான் வந்து புத்த உபயோகம் பண்ணி பண்ணுறது. அதாவது நாட்டினுடைய நீண்ட காலத்தை நீங்கள் யோசிக்கணும். கடன் வாங்கினீங்கன்னு சொன்னால் நீண்ட காலத்தை நீங்கள் யோசிக்கல. தமிழ்நாடு அரசு அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி அவங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா எப்படி நம்ம வந்து ஆட்சிக்கு வரப்போகிறோம்னு தெரியும். ஏன்னா டிஎம்கேனுடைய சரித்திரமே கிடையாது ரெண்டாவது முறை வெற்றி பெற்று வருவது என்பது. ஓகே, அதனால் இப்போ இருக்கிற வரைக்கும் சீரழிச்சிட்டு போயிடலாம், நம்ம தப்பிச்சுட்டு போயிடலாம், அடுத்தவங்க வந்து முட்டிக்கிட்டும் மோதிக்கிட்டும் நம்மளுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இவங்க வந்து இருபத் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழு வரைக்கும் பிளான் பண்ணுறாங்க.